நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு கிரேவி பாத்தி.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, சப்பாத்தி, முட்டை தோசை.
ஓகே ஓகே ஓகே, உனக்கு தாண்டா முட்டை தோசை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நண்பர்களே. ஓகே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஸ்பெஷல் நண்பர்களே.
ஆவி பறக்க பறக்க அடடடடா அடடடடோ. சப்பாத்தியில இருந்து விட்டு அடிச்சோம்னா வேற லெவலில் டேஸ்ட்.
எனக்கு
இருடா வர்றேன் அப்பா. ஆஹா, உனக்கு கறி பீஸா போடணும்ப்பா. அடடடடடா.
தோசை மேலே விட்டாரு எங்க தோட்ட.
ஓரத்துலையா? ஓகே, இந்தடா கறி.
இன்னைக்கு யார் பசு சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
அதெல்லாம் வேணாம், நீ பாத்துருமா? ஓகே, போட்டி என்கிட்ட வைக்காதப்பா, என்கிட்ட நீ ஜெயிக்க முடியாது. நண்பர்களே, சுட சுட நண்பர்களே சார்
அப்போனா இது நான் ஜெயித்தவங்களுக்கு அது
டெய்லி அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க.
இல்லை, அதை சாப்பிடக்கூடாது.
லெக் பீஸ் உனக்கு வேணுமா?
ஜெயித்தவங்களுக்கு ஜெயித்தவங்களுக்கு இது
வேணுமா? சரி இருந்தா வச்சுக்க, நீ சாப்பிடு.
வேணாம்.
நான் சாப்பிட்ருப்பேன், அன்றைக்கெல்லாம் லேட் பண்ண மாட்டேப்பா.
இல்லை வச்சுது.
வேணாமா? வச்சிருக்கவா? சரி right, okay okay, ready ready ஓ அப்பா.
Go.
நண்பர்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அருமையான சப்பாத்தி சிக்கன் கிரேவி தான், பெப்பர் சிக்கன் கிரேவி தான் நண்பர்களே. சாப்பிட்ட
Amazing, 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 amazing.
செம்ம டேஸ்ட்டு. சொல்கிறாரு சொல்கிறா மது Amazon Amazon Amazon.
Amazing, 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 amazing.
ம் டாப்பு டக்கரு. ம்
Amazing, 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 amazing.
ம் ஏய், உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு இப்படி விதவிதமாக சமைச்சு போட்டீங்களா அசத்துறையடி அன்பு பொண்டாட்டியா. அப்பா ம்
தோசைக்குள்ள கலக்கு.
ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. செம்ம டேஸ்டாக இருக்கு பாய்.
சரிமே என்ன கிண்ணது பட்டாவது நிறையா போட்டிருக்கா. ம் ரெண்டு பட்டாவதா செம்ம டேஸ்ட் இருக்கு. இந்த சிக்கன் மனமும் உன்னோட குணமும் ஒன்று தான்.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குதா? ம் அப்பா
ம்.
மை மெதுவா. என்ன அப்படி குத்துற? போ, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போ. நண்பர்களே, இந்த சிக்கனுக்கு இந்த சப்பாத்திக்கு வைக்கிற டேஸ்ட்டு அமேசன் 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 அமேசன்
டேஸ்ட் வேற லெவல். அமேசன் அமேசன் அமேசன். அமேசனுக்கு பீ பண்ணக்கூடாது பீ.
ம் அமேசன் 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 அமேசன்.
அமேசன் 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 அமேசன்.
சப்பாத்தியில் இந்த பீஸை வச்சு இப்படி உருட்டிக்கிட்டு எடுத்து வச்சா
இந்தா
சும்மா தேனாமிர்தம் தான். ம் நீங்களும் போயில ஆஹா
துமில்.
வம்பளுக்காதான்.
துமில்.
எங்கள் அம்மாட்ட சொல்லிவிடுவேன்.
துமில். துமில்.
சாப்பிடு.
ததா.
ம் நான் சாப்பிட்டேன்.
ஐயோ
நீ விளையாண்டுக்கிட்டே இருந்தா எப்போ தோத்துருவீல?
நான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன் பாரு. நீ கொஞ்சம் வச்சிருந்தாலும் இன்னும் நீ சாப்பிடல. அதுக்குள்ள ரெண்டு சப்பாத்தி இருக்கு, அடை நீ சாப்பிடணும்.
ஆத்தடி ஆமால
அதுக்குள்ளே நான் சாப்பிடுவேல.
இல்லை சாப்பிடுற
இந்த சாப்பிடு, அடை நீ சாப்பிடணும். ஏத்து
செம்ம டேஸ்ட்டு.
இந்தா இதை போய் டிவி போட்டணும்.
ம் ஞாயிற்றுக்கிழமை அருமையான ஒரு விருந்து தான் சொல்லணும். நல்லா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், பட்டை வத்தை, மிளகு. ம்
என்ன கண்ணா?
ஏம்மா ஏம்மா காணோம்? ஏய் நீ தானே எடுத்த?
இல்லை, நான் பார்க்கவே இல்லை.
அப்புறம்
அப்பதான் நான் பார்க்குறேன்.
நீ தானே எடுத்த?
இல்லை,
அப்புறம்
நான் போட்டிக்காக வச்சிருந்தேன். பரவாயில்ல, கொஞ்சம் இருக்கு. சாப்பிட்டேன்னா அவள்தான்.
நான் சாப்பிடல.
இல்லை
இல்லை
இல்லை, நானும் சாப்பிடல.
ஆ
ஐயோ, அதேதான் சேர்த்து சாப்பிடல.
இல்லை ஆமாம் உனக்கு
இல்லை இல்லை இதை ஏற்றி சாப்பிடு.
பூராத்தையும் சாப்பிடணுமா?
ஆமா, இந்த
ஆ வேணாம், ஆ மூணு
சாப்பிடு.
சரி பாப்பா, இது சாப்பிடுங்க, சாப்பிடு.
இதை சாப்பிட்டு சாப்பிடணும்.
ம் ஆமாம் அதுதான் மோசமான ஆளாக இருக்குடா மதுரை. எங்கிட்டே கண்டுபிடிக்க தெரியல.
ஐயோ வேண்டாம், நான் தோத்துட்டேன் நினைச்சிட்டேன்.
ம்
நான் தோத்துட்டேன் நினைச்சிட்டேன்.
எப்படி?
நல்ல வேலை ரெண்டு இதுல இருந்துச்சு.
ஓ இதா ம் எடுக்க மாட்டேன். அது எடுத்தா வையும்பா, எடுக்காதாப்பா.
உண்மையிலேயே
செம்ம டேஸ்ட்.
இந்த சிக்கன் மனமும் என் பொண்டாட்டியோட குணமும் ஒன்றுதே நண்பர்களே. மனசார சமைச்சாதான் இந்த மாதிரி டேஸ்ட் வரும். உண்மையிலடி அடுத்த ஒரு ஜென்மம் பண்ணுறதா நான் உனக்கு பொண்டாட்டியாகவும் நீ எனக்கு புருஷனாகவும் கிடைக்கணும்னு நான் ரொம்ப கிடைக்கிறேன். ம் அடிச்சு பாரு கேள்வி பாரு, அடிச்சுட்டே இருக்கா.
நோ, இப்போ எப்படி சாப்பிடுவேன்? ம்,
இந்த இப்படி வச்சு போதும் போதும் போதும், நீ சாப்பிட. ஏழு அப்படி சண்டாளி இருக்க இருக்க வரிக்கி ரொட்டி மாதிரி ஆகிட்டு இருக்கடி சப்பாத்தியும்.
இந்தா.
நான் சாப்பிட போகிறேன். சுட்டோன்னா சாப்பிட்டாதே உனக்கு சாப்பிட முடியும் சப்பாத்தி. ரொம்ப வரிக்கி ரொட்டி மாதிரி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் கிரேவி எக்கள் வேற லெவலு.
எனக்கு தான் லெக் பீஸ் கிடைக்க போதும்.
ஆ
எனக்கு தான் லெக் பீஸ் கிடைக்க போதும்.
அப்படியா?
இல்லை,
என்ன வச்சுட்ட? அந்த திங்களும் திண்டுயா? ஏ திண்டோடா யாத்தாடியாத்தே மதுரை தோக்கோல போகிறேன்.
கறியை சாப்பிடாம இதை சாப்பிட்டேன்.
ஏ வெற்றி மதுரை ஜெயிச்சிருச்சு. என்ன ஒரு நான் ஜெயிச்சிருக்கேன், நான் ஜெயிச்சிருக்கேன். ஏ மதுரை ஜெயிச்சிருச்சு. இல்லை நான் தான் ஜெயிச்சேன். என்கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை.
இந்த அது
ச நண்பர்களே
இந்த
போச்சுடா, இன்னும் இருக்கா? சரி நான் அதே நான் ஜெயிச்சிரு சும்மா நான் சொல்கிறேன். அப்பாவா யார் ஜெயிச்சது?
அப்பா.
ஏ ஏ உண்மையில நான் தான் ஜெயிச்சேனா?
இல்ல, நான் தான் ஜெயிச்சேன்.
ஆ நான் தான் ஜெயிச்சேன்.
நான் தான் ஜெயிச்சேன்.
இந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு, நான் தான் ஜெயிச்சேன் நண்பர்களே.
நான் தான் ஜெயிச்சேன் நண்பர்களே.
அப்புறம் நீ நீ சொன்ன நீ ஜெயிச்சேன்.
இல்ல, நீ தானே சொல்ல சொன்ன.
ஐயோ ஆருக்கு லெக் பீஸ் எனக்கா?
இந்தா.
சரி நண்பர்களே, நான் வட்ட வட்ட மதுரை தோத்துக்கிட்டே இருக்கேன் நண்பர்களே. என்னடா அது, நீ சாப்பிடியா? என்ன போதுமே அப்பாவுக்கு.
இந்த என்ன இருக்கு நான் சாப்பிட
இந்த போடவா,
வேணாம் வேணாம்.
இந்த ஒரு லெக் பீஸ் விடா.
ம்ஹும்.
ம் லெக் பீஸ் விடா இன்னொன்று. இந்தா இந்தா
ஐயா நீ வேணாம் சாப்பிடு நீங்க.
நண்பரா, ஞாயிற்றுக்கிழமை பிரசர ஒரு அருமையான தரமான சாப்பாடு நண்பரா.
தூத்துட்டா உங்க பாரு.
சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. சிக்கனோட மனமும் என் பொண்டாட்டியோட குணமும் வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடுவது மதுரை மீசமணி மதுமிதா.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
மீசமணி
பயலுகடா பயலுகடா சர்மிதா முத்துலட்சுமி பயலுகடா.
மதுமிதா அமேசன் அமேசன் பயலுகடா. அப்படி ஓகே, நன்றி, பாய் பாய் சொல்லு.
சர்மிதா முத்துலட்சுமி இன்னொன்னு
பயலுகடா சரிமிதா முத்துலட்சுமி பயலுகடா, மதுமிதா பயலுகடா, மீசமணி பயலுகடா.
பயலுகடா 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 மீச வந்து பயலுகடா மீச மீச மீச.
ஓட மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா. டங் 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 அமேஸ் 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 அமேசன்.